வணக்கம் மக்களே, நானும் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி வந்து நம்ம கதலி தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து சாய்வு கட்டை, அதுவும் படுக்கு கட்டை அப்படின்னு சொல்லிட்டு அது குழியை வெட்டி கு குழிக்குள்ளே வந்து கட்டையை படுக்க வச்சு மண் போட்டு மூடி முளைக்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருப்போம். அதை அந்த தோட்டம் தாங்க இது. நீங்கள் அந்த பதிவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் எல்லாமே சாஞ்சி இருக்கும், சாஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு மரம் வந்து வளர வளர வந்து நேராகிக்குதுங்க. அந்த பதிவில் நான் அதை சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம களை வெட்டி ஒரு இருபது நாள் ஆகுது ஆகுதுங்க. ட்ரில்லர் விட்டு களை வெட்டியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மண் அணைச்சிருக்கோம் மரத்துக்கு. களை வெட்டி இருபது நாள் ஆகுது. இப்போ இருபது நாளில் வந்து இந்த களை வெட்டினதுக்கப்புறம் நல்ல க்ரோத் இருக்குங்க மரத்துக்கு. ஏன்னா அந்த களை வெட்டும் போது நம்ம உரம் வந்து நிறையா கொடுத்துருக்கோம், நுண்ணூட்டம் எல்லாமே கொடுத்துருக்கோம். மெக்னீசியம், ஜிங்க், போரான் எல்லாமே கொடுத்து டிஏபி, பொட்டாஸ், யூரியா, பாஸ்பரஸ் எல்லாமே போட்டு களை வெட்டியிருக்கோங்க. அதனால் உங்களுக்கு வந்து மரத்தோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் சடனாக இருக்குது. உங்களுக்கு அடிமரமும் ஓரளவுக்கு திருப்திகரமான சைஸில் இருக்குது. பார்க்கலாம் இன்னும் அடுத்த கட்டமாக எப்படி மரம் வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த பதிவில் போடுறேங்க. நன்றி.